அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து, கோடானு கோடி ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சித்து காப்பாற்றி வருகிற எல்லாம் அல்ல ஏக வல்லோனின் நற்பெரும் கிருபையால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நிறைய பேர் வாழ்க்கையிலே தென்படுகிற சோதனை கண்டு தள்ளாடுகிறார்கள். ஏதோ இவர்களுக்குத்தான் உலகத்திலேயே யாருக்கும் வராத ஒரு பெரிய துன்பம் தனக்கு மட்டுமே வந்து விட்டது போல மயங்குகிறார்கள். எவரை பார்த்தாலும் சொல்கிறார், அப்பப்பா நான் பட்ட கஷ்டம் யாருக்குமே வராது, யாருமே பட்டிருக்க முடியாது, யாருக்கும் வரக்கூடாது. ஏதோ உலகிலே இவர்கள் தான் மாபெரும் துன்பத்தை பட்டதை போல, ஏதோ சோதனைக்குள்ளானதை போல எத்தனை பேர் இன்றைக்கு வாழ்க்கையில புலம்பிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உங்கள் தலைமுடியின் ஒரு முடி அளவு எடைக்கு மேல் கூட, ஒரு முடி அளவுக்கு எடைக்கு மேல் கூட உங்கள் மீது துன்பத்தை இறைவன் சுமத்துவது இல்லை என்பதுதான் இறைமறை. நம்மளால சுமக்க முடியாத அளவுக்கு மேல ஒரு முடியளவு கூட சுமை நம் மீது சுமத்தப்படுவது இல்லை. அதனால வருகிற சோதனைகள் எல்லாம் நாம் சாதனைகளாக மாற்றுவதற்கு உரியவை. அதற்கு நாம தயாராக வேண்டும். கழுகு இருக்கிறத, தாய் கழுகு தன்னுடைய கூட்டிலே குஞ்சுகளை பராமரிக்க இந்த பஞ்சு பொதிகளை எல்லாம் எடுத்து வந்து மெல்லிய துணிகளை எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய மெத்தை போல வைத்து அதிலே தன்னுடைய குஞ்சு பறவைகளை காப்பாற்றி வரும். பஞ்சு மெத்தை அப்படியே ஃபோம்ல படுத்திருக்கிறது மாதிரி குஞ்சு பறவைகள் அங்கே பாதுகாப்பாக தங்கி இருக்கும். கொஞ்ச நாள் ஆகும், அந்த பஞ்சு போல பகுதியெல்லாம் இந்த தாய் கழுகு அகற்றிவிடும். இப்பொழுது என்ன செய்ய என்று சொன்னா சின்ன சின்ன முள்ளு குச்சிகளை வந்து அங்கே வச்சிடும். ஆக பஞ்சு மெத்தையிலே படுத்து சுகம் கண்ட இந்த குஞ்சு பறவைகள் இப்போது குச்சிகள் குத்த சிரமப்படும், கஷ்டப்படும், தத்தளிக்கு தடுமாறும். கொஞ்ச நாள் ஆகும், இந்த தாய் பறவை தன்னுடைய குஞ்சு பறவைகளை கூட்டை விட்டு வெளியே தள்ளும். கூட்டை விட்டு வெளியே தள்ளுகிற பொழுது அந்த கூட்டின் நுனியிலே வந்து நின்று அந்த குஞ்சு பறவை இந்த உலகத்தை பார்க்கும். அதற்கு அச்சம் வந்துவிடும், பயம் வந்துவிடும்.
எவ்வளவு பாதுகாப்பாக நம்ம கூட்டுக்குள்ள இருக்கோம், நம்மை பிடித்து நம்முடைய தாய் இப்படி வெளியே தள்ளுகிறாளே, இந்த உலகத்தை பார்த்தால் பிரம்மாண்டமாக இருக்கிறதே, நமக்கு பயமாக இருக்கிறதே என்று அச்சப்படும். தனக்கு பாதுகாப்பு கூடுதானே தவிர வெளியில் அல்ல என்று சொல்லி மீண்டும் உள்ளே வரும். அப்போது தாய்ப்பறவை என்ன செய்யும் தெரியுமா? தன்னுடைய சிறகால அடித்து குஞ்சு பறவை வெளியே தள்ளி விடும். கீழே வந்து விழும். அந்த விழுகிற போது அதை கவ்விக்கொண்டு தாய்ப்பறவை வானத்துல உயரே போகும். நல்ல உயரே போயிட்டு அங்கேருந்து போட்டுரும். இந்த குஞ்சு பறவை அப்படியே விழுந்துக்கிட்டே வந்துடும். திரும்ப தரையை தொடுவதற்கு முன்னாடி திரும்ப கவ்வும், மேலே கொண்டு போய் போட்டு விடும். எது வரைக்கும் தெரியுமா? இந்த குஞ்சு பறவை தன்னுடைய சிறகை விரித்து பறக்க தொடங்கும் வரை தாய்ப்பறவை இந்த பயிற்சியை தன்னுடைய குஞ்சு பறவைகளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். எண்ணி பாருங்கள், குஞ்சு பறவையை பொறுத்த அளவுல அது என்ன, அது ஒரு கூட்டுக்குள்ளே இருப்பதைத்தான் சுகம் என்று நினைக்கும். கூட்டுக்குள்ளேயே பஞ்சு மெத்தைக்குள்ளேயே இருந்தா வாழ்க்கை முடிந்து விடுமா? வாழ்க்கை அதுவா? கூடா பறந்து கிடக்கிற உலகம் அல்லவா? அது பறக்க வேண்டும் அல்லவா? ஆக பஞ்சு மெத்த குச்சியாக்கினது, வெளியே தள்ளப்பட்டது, வானத்தின் உயரே கொண்டு போய் போடப்பட்டது. இதெல்லாம் சோதனைகள். அந்த சோதனைகளில் வென்றாதான் குஞ்சு பறவை பறக்க இயலும். அது மட்டும் இல்லை, கழுகுகளுக்கு எழுபது ஆண்டு வரைக்கும் உயிர் இருக்குமாம். எழுபது ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு பறவை இனம் கழுகு இனம். ஆனா நாற்பது ஆண்டுகள் ஆன பிறகு அதனுடைய அலகிலே வளைதல் ஏற்பட்டு விடுமா, வளைய ஆரம்பிச்சிருமா, நகங்கள் வளைய ஆரம்பிச்சிருமா, அதனுடைய இர சிறகுகள் உதிர ஆரம்பிக்குமா. அந்த நேரத்துல தன்னுடைய முதுமை வந்து விட்டதே என்பதை எண்ணி கலங்கி போய் ஓய்ந்து விடாமல் இந்த கழுகு என்ன செய்யுமா, மலைகளிலே போய் மலையின் உச்சியிலே உட்கார்ந்து அதிலே அந்த மலை பாறைகளிலே தன்னுடைய மூக்கை வைத்து உரைக்க செய்யுமா. உரசி உரசி தன்னுடைய மூக்கை அது சரி செய்து கொள்ளுமா, அழகை சரி செய்து கொள்ளுமா, கால் நகங்களை சரி செய்து கொள்ளுமா, தன்னுடைய சிறகை அதுவே உதிர்கிற சிறகுகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தி விட்டு புது சிறகுகள் உண்டாவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்திக் கொள்ளுமா. எண்ணி பாருங்கள், எவ்வளவு சோதனைகள் பிறந்ததிலிருந்து வயது வரை ஆகிற வரைக்கும். ஆகவே இந்த சோதனைக்கு மயங்கலாமா, தயங்கலாமா?
வாழ்க்கை என்று சொன்னால் சவால்களை சந்திப்பதுதான், பிரச்சனைகளை வெற்றி கொள்வதுதான். பிரச்சனையே இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை இருக்க முடியுமா? ஆகவே இந்த சோதனையிலே ஜெயித்து கொண்டே வர வேண்டும். அதுதான் வாழ்க்கை. மயங்கி விழுந்துடக்கூடாது. எந்த ஒன்றாக இருந்தாலும் நம்ம ஆர்வத்தோடு ஈடுபட வேண்டும். ஈடுபாடு என்பது ரொம்ப முக்கியம். எப்படி அந்த தாய்ப்பறவை குஞ்சு பறவை வெளியே தள்ளியது, ஈடுபடு, வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபடு என்று பிடித்து தள்ளியது பாருங்கள். அதுபோல வாழ்க்கையில ஈடுபடணும். ஒவ்வொரு காரியமும் நாம் செய்கிற எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபாடு காட்ட வேண்டும். ஈடுபடுகிறோம் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? அடுத்தது பாடுபடு, பாடுபட வேண்டும். ஈடுபடுதல் என்பது நம்முடைய ஆர்வத்தோடு வரக்கூடியது. ஒரு காரியம் நம்ம வீட்டில் செய்கிறோம், அல்லது அலுவலகத்தில் செய்கிறோம், அல்லது நண்பர்களுக்கு உதவி செய்கிறோம், எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் கூட ஈடுபாட்டு உணர்வோடு செய்கிற போது பாடுபடுதல் தானே வரும். அப்ப ஆர்வத்தோட உற்சாகத்தோட பாடுபடுகிற போது அதில் ஏதாவது தவறுகள் நிகழுமேயானால், தடைகள் வருமேயானால் போராடுகிற குணம் தானே வரும். அந்த போராட்ட உணர்வு, அந்த போராட்ட உணர்வு வருகிற பொழுது கடுமையான உழைப்பு வந்துவிடும். நேரத்தை பார்க்க மாட்டோம், சாப்பாட்டை பார்க்க மாட்டோம். இந்த காரியத்தில் ஜெயித்தே காட்ட வேண்டும் என்கிற ஆர்வம் பொங்கி எழுகிற போது நாம் போராடுவோம். அந்த போராட்டத்தை கூட எப்படி செய்வோம்? உண்மையிலேயே நமக்கு பிடித்த ஒரு விஷயத்தை செய்கிற பொழுது எப்படி செய்வோம்? அழுது கொண்டே செய்ய மாட்டோம் இல்லையா? ஈடுபாட்டோடு ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிற பொழுது, ஒரு காரியத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற போது, அதை வெற்றி அடை செய்வதற்காக போராடுகிற போது நாம் எப்படி இருப்போம்? கொண்டாடுவோம், அதை அனுபவித்து செய்வோம். அப்ப அனுபவித்து செய்கிற பொழுது அந்த கொண்டாட்டம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். நம்முடைய லட்சியத்தை நோக்கி நாம செய்கிற இந்த பயணம் மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆகவே என்னருமை இளைஞர்களே, இந்த சோதனைகள் எல்லாம் உங்களை பக்குவப்படுத்துகின்றவை. உனக்கு வருகிற தடைகள் எல்லாம் உன்னுடைய வெற்றிக்கு போடப்படுகிற படிக்கற்கள். இதை நீ வெற்றி கொள்ளாக வேண்டும். வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடு, பாடுபடு, போராடு, கொண்டாடு. இந்த நான்கு குணங்களை கொண்டு நீ வாழ்க்கையை தொடங்கிவிட்டால் என் அருமை இளைஞர்களே, உலகமே உங்கள் கையில் தான்.
என்ன நேயர்களே, இன்றைய தேன்கூடு நிகழ்ச்சியில் இடம்பெற்ற எல்லா பகுதிகளுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை